Hi guys, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்கலாம் நம்ம?
இன்றைக்கி நம்ம பூஜை சாமான் தான் கழுவ போகிறோம். நான் இதெல்லாம் எடுத்து குங்குமம்லாம் கழுவிட்டு வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கருப்பாக இருக்குது. நம்ம ரொம்ப ஈஸியாக கழுவுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கம்மியாக இருந்தால் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும். நான் நிறையா இருக்கிறதுனால ஜாஸ்தி போட்டிருக்கேன். இது வந்து விம் லிக்விடு, அது ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது பேர் என்னது? வினிகர் வந்து ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இது வந்து லெமனோட சாறு, நான் ஒரு மூணு எலுமிச்சை பழம் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இதை அந்த சர்க்கரை கரைஞ்சிடணும். நம்ம வச்சிடலாம். இப்போ இதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கலர் தெரியும் வித்தியாசம். நம்ம வந்து வெறும் சபீனா வச்சு இப்போ கொஞ்சம் தேய்ச்சி காமிக்க போகிறோம் உங்களுக்கு. நார் வச்சு நம்ம சும்மா லேசாக தேய்ச்சாலே போதும். பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு ஆயிட்டு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம கஷ்டப்பட்டு தேய்க்கணும்னு அவசியமே இல்லை, ரொம்ப ஈஸியாக தேய்ச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பாதி வித்தியாசமாக தேய்ச்சி காமிக்கிறேன், பாதி பாத்திரத்தை. இப்போ நான் வந்து உங்களுக்கு கழுவி காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ நல்லா தேய்ச்சாச்சு. ஈஸியாக ரொம்ப தேய்ச்சிக்கலாம், நமக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. நான் எல்லாத்தையும் தேய்ச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா தேய்ச்சிட்டு வந்துட்டோம். இப்போ குங்குமம் மஞ்சள் வச்சிடலாம். நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் தான் கழுவுறேன். இந்த மாதிரி நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்படி தான் ஈஸியாக மெத்தடு தான் நான் செய்கிறேன் அந்த வேலையை. நீங்களும் அதுமாரி பண்ணி பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.